வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மகேந்திரா பொலரோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸில் தான் விற்பனைக்காக நிற்கு. இந்த பொலரோக்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதில் இறக்குமதி செய்யப்பட்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட பொலரோக்கள் தான். இந்த பொலரோக்கள் எல்லாம் தற்சமயம் வாகன இறக்குமதிக்கு பிறகு என்ன விலை போகுதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த வெள்ளை கலர் டிஏஜி நம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு பதினெட்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இதை பற்றி பார்ப்போம். இது வந்து ஒரிஜினல் பெயிண்டுகளோடைய இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டுகள் மற்றது ஒரு பின்னுக்கு வந்து இந்த கூட்டு பதிவோடையும் இருக்குது. இங்கே நிற்கிற பொலரோக்கள் எல்லாம் பின் கூட்டு பதிவுகளோடையும் இருக்குது. அதோட டயர்களும் ஒரு முக்கா கண்டிஷனுக்கு மேற்பட்ட டயர் தான் இருக்குது பாருங்க. டயர் வளங்கள்ல இருந்து இந்த பொலரோண்ட கண்டிஷன் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் சொல்லக்கூடியதாக இருக்குது. இன்ஜின் வளங்கள்லேருந்து பொடி வளங்கள்லேருந்து இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். உள் வளங்களை பாருங்கள், எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். இந்த உள்பக்கம் வந்து க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம அதாவது நல்ல பராமரிப்பில் நின்ற வாகனமாக இருக்குது. அந்த செட்டுகள் பாக்ஸ் பொட்டிகள் எல்லாம் வச்சு நீட்டான முறையெல்லாம் உள்பக்கங்கள் இருக்குது. இன்ஜினையும் பார்ப்போம். வட்டியை பார்த்தா பார்க்க சும்மா நார்மலாக ஒரு புது வட்டி மாதிரி தான் இருக்குது. இன்ஜின் இன்ஜினால் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இங்கே நிற்கிற வாகனங்களுக்கு நீங்கள் முற்பணத்தோட மட்டும் வந்தால் சரி, மீதி வந்து லீசிங் போடக்கூடியதாக இருக்கும். இங்கேயே லீசிங் வசதியும் செய்ய செய்து தரப்படும்னு சொல்லியிருக்கிறோம். இந்த பொலரோவுக்கு ஓனர் சொல்கிற விலை முப்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் கதைச்சு கொள்ளலாம் என்ன மாதிரி என்றதை விலையை. மற்ற லீசிங் வசதி இங்கே செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்த இந்த டிஏஹெச் நம்பர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு பற்றி பார்ப்போம். இது ஒரு கிரே கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. உற்பத்தியும் ரெண்டாயிரத்தி இருபது, ரிஜிஸ்டர் பண்ணின ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான். டயரை பார்த்தா ஒரு அரைக்கண்டிஷன் டயரை கணக்கு போடலாம், அரைக்கண்டிஷன் டயர் மாதிரி. ஆனால் பெயிண்டுகள்லேருந்து எல்லாம் நீட்டாக தான் இருக்குன்னு ஒன்று சொல்லி இருக்கிறோம். இதுவும் குட்டு பதிவு தான். இங்கே நிற்கிற பொலரோக்களுக்கு குட் பின்னுக்கு வந்து கூடு வந்து பதிவு செய்யப்பட்டது தான். கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்ப்போம். கிலோமீட்டர் எண்பத்தி எண்ணாயிரம் சொச்சம் ஓடி இருக்கு. கிளியராக தெரியுது பாருங்க. எண்ப எண்பத்தி எண்ணாயிரம் ரூ எண்பத்தி எண்ணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். மற்ற உள்பக்கங்கள்ல இருந்து அந்த கொம்பனி பொலித்தீனோடைய இருக்குது. அந்த கதவுகள் இதுகள் உள்பக்கங்கள் எல்லாம், அதாவது நீட்டான நீட்டாக தான் வச்சுருந்துருக்குன்னா உள்பக்கங்களை பாருங்கள். கூடுதலாக பொலுரோக்கள் கூடுதலாக பிஸ்னஸுக்கு தான் பாவிப்பினா, வியாபாரங்களில் சொந்த தேவைகள் இதில் தான் பாவிப்பினா. சில பேர் வீட்டு தேவைகளுக்கு பாவிப்பினா. அப்படியான பொலுரோக்கள் வீட்டு தேவைக்கு தேவைக்கு பாவித்த பொலுரோ தான் இந்த பொலுரோவும் ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரில் இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கிட்ட லீசிங் போடலாம். ஒரு அளவு முப்பது முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்குள்ளே லீசிங் போடலாம்னு சொல்லியிருக்கிறேன். இப்படியான வாகனங்கள் வந்து எடுக்கிறவங்களுக்கும் க்ளீனாக இருக்கும். ஏனென்றால் ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்கிற கிலோமீட்டர் குறைஞ்சி ஓடின வாகனங்கள் வந்து எடுக்கிறவைக்கும் ஈஸியாக இருக்கும். ஏனென்றால் சில பேர் முதல் தரம் வாகனம் எடுக்கிறவ அனுபவம் இல்லாத ஆட்களுக்கெல்லாம் இப்படியான வாகனம் எடுக்கிறது நல்லது. ஏனென்றால் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு கை வைக்காமல் ஓடக்கூடியதாக இருக்கும். குறைஞ்ச கிலோமீட்டர்கள் ஓடினதெல்லாம் அன்றைக்கு. மற்ற நீங்கள் இன்னும் ரெண்டு பொலுரோ நிற்கி. இது வந்து பதிவு இல்லை, பின்னுக்கு கூட் உட்பதிவு இல்லை. இது வந்து கூடுதலாக தேங்காயல் வேறு வேறு சில மரக்கறி ஐட்டங்கள் இதுகள் ஏற்றுறதுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். கூட்டு பதிவு இருக்காதறியல, ஆனால் கூடு இல்லை, கேட்டு பார்ப்போம். ஓ, இதுக்கு வந்து பதிவு இருக்குது கூட்டுக்கு. அது வேணுமென்னா நீங்கள் பின்னுக்கு ஏற்றி கொள்ளலாம். ரெண்டு மாதிரியும் ஓடிக்கொள்ளலாம். பதிவும் இருக்குது, கூட்டுக்கும் போட்டு ஓடலாம், நார்மலாக தட்டோடையும் ஓடக்கூடியதாக இருக்கும். டிஏஹெச் நம்பர் இது எத்தனையாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. இங்கே நிற்கிற வாகனங்கள் வந்து ஒரிஜினல் பெயிண்டுகளோட க்ளீனான முறையில் நிற்கிற வாகனங்கள் தான் கூட நிற்கி. இவ வந்து சேல்ஸில் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த ஆட்கள் கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இவைகள் பொலுரோக்கள் கூடுதலாக சேல் செய்கிறது. பின்னுக்கு இப்போ நாங்கள் கூ உக்கல் ஒன்றும் இல்லை, க்ளீனாக இருக்குது. ஊற்ற தான் இருக்கலையே, ஓடாமல் நின்று கனாலம். அந்த இன்ஜின் சேல்ஸ்லேயும் அப்படி நிற்கிறபடியாக உள்ளுக்கு இதாக இருக்குது. ஆனால் ஒரு உக்கல் உக்கல் இல்லை பொ பொடியில். எக்ஸாவில் வந்து கவர் பண்ணி இருக்கு. இதுக்கு டயரை பார்ப்பேன். டயர் அரை கண்டிஷன் டயர் தரும் போல், அரை கண்டிஷன் டயர் கிட்ட இருக்குது. உள்பக்கங்களும் நீட்டாக இருக்குது. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். அறுபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினலாக இருக்குது. இன்ஜினையும் பார்ப்போம். இன்ஜின் உள்பக்கங்கள் நீட்டாக தான் இருக்குது. இந்த டிஏ டி நம்பர் இந்த பொலரோக்கு ஒன்று சொல்கிற விலை முப்பத்தி ஆறு ஐம்பது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு நீங்கள் பத்து லட்சம் ரூபா கையில் முற்பணம் இருந்தால் மீதி வந்து லீசிங் போடக்கூடியதாக இருக்கும். இந்த வாகனங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் கை முற்பணம் இருந்தால் மீதி லீசிங் போடக்கூடியதாக இருக்கும். இது ஆண்டு வித்தியாசம் என்றபடியாக ஒவ்வொரு விலைகளில் இருக்குது. இன்னும் ஒரு பொலரோ இருக்குது, பார்ப்போம். இந்த டிஏஹெச் நம்பர் இது வந்து உற்பத்தி ஆண்டும் ரிஜிஸ்டர் பண்ணின ஆண்டு ஆண்டும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இதே மாதிரி கூட்டோட பின் வந்து கூட்டுக்கு பதிவு இருக்குது. கூட்டோட வார வாகனம் தான். இதுக்கு டயர் வளங்கள் வந்து ஒரு முக்கால் கண்டிஷன் டயர் இருக்குது. டயர் வளங்கள் இருந்து எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர். இது கிலோமீட்டர் முப்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. இது குறைஞ்ச கிலோமீட்டர் தான். மற்றது கொம்பனி பேக்கிங்களோடையே இருக்குது கூடுதலாக பாருங்க. அதை எடுத்து ஓடாமல் ஒரு முப்ப கொஞ்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. முப்பத்தி ரெண்டாயிரம் தான் பெருமையாக ஓடி இருக்குது. நீட்டாக வச்சிருந்துருக்கணும். அதை இதுகளில் பார்க்க தெரியும் உங்களுக்கு. ஒரிஜினல் இதுகளோடய இருக்குது. பின்பக்கம் இல்லாமல் இருக்குது உள்ளுக்கு பொடி வளங்கள். இந்த கூடு இந்த கூடு வந்து நீங்கள் விரும்பினா கலட்டி போட்டு மூடலாம், தட்டோடையும் மூடலாம். தேவையை பொறுத்து உங்களுக்கு. இப்போ தட்டோட சில சாமான் ஏற்ற வேணும்னு சொன்னால் இந்த கூட்டை கலட்டலாம். நனைகிற சாமான் இருந்தால் இந்த கூடு மடிச்சு ஓடலாம். இந்த கூட்டு பதிவு இருந்தால் ரெண்டு மதியம் ஓடிக்கொள்ளலாம். தட்டோடையும் ஓடலாம், கூட்டோடையும் ஓடலாம். இது இந்த இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். இன்ஜின் நாங்கள் ஏனெண்டா கிலோமீட்டர் குறைவாக தான் ஓடி இருக்குது. நாங்கள் இன்ஜின் வந்து க்ளீனாக தான் இருக்கும். நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்குன்னு காட்டுறேன். தூரம் இருந்தெல்லாம் இங்கே வந்து வாகனம் எடுக்க வரவ வேறு வேறு வெளி மாவட்டங்கள்ல இருந்து அவைகளுக்கு இலகுவாக இருக்குது. நாங்கள் க்ளீனாக கிளியராக வெளியே வெளியாளோட வாகனத்தை பற்றி காட்டினா நீங்களும் வந்து ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து கதைச்சு தெளிவாக அறிஞ்சிட்டு வந்து எங்கே இருந்தனாலும் வந்து எடுக்கலாம். வாகனம் நூற்றுக்கு நூறு க்ளீனாக தான் இருக்கும். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை நாற்பத்தி நாலு லட்சம், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். லீசிங் வசதியும் இங்கே செய்யக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒன்று இருக்குது, டிஏஹெச் நம்பர், அதே நம்பர் தான். இது ரெண்டாயிரத்தி பதின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இதுவும் கூட்டுப்பதிவோடு தான் இருக்குது. டயர் முக்கால் கண்டிஷன் டயர். நான் கூடுதலாக டயரை குறைச்சி தான் சொல்கிறேன். ஏனெண்டா சில டயர்கள் புதுசும் இருக்குது. புதுசுன்னு சொல்லல, அது நாங்கள் போட்டால் முக்கால் கண்டிஷன் தான் சொல்லலாம். வாகனத்தில் போட்டால் டயர் புதுசட்டு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. இது ஒரிஜினல் பெயிண்டுகளோடு தான் இருக்குது, ஒரிஜினல் வளங்களோட தான் இருக்குது. குட்டியில் பதிஞ்சிருக்கு.
கோர்ட்டுக்கு பதிவு செய்திருக்கு. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். என்ன டாட்டா வட்டாண்டா விலைப்பட்டுட்டது. இது ஒரு டிஏபி நம்பர் மகேந்திரா மேக்சிமோ. கூடுதலாக எல்லாரும் பிஸ்னஸ் செய்கிறாங்க, வியாபாரம் செய்கிறார்கள், சேல்ஸுகளுக்கு இந்த வேன் வந்து பொருந்தும். ஏன்னா அலுமினியம் பொடி நீட்டாக அடிச்சிருக்கு. கூடுதலாக கடை கடைக்காரருக்கு தான் இது. பலசரக்கு கடைகள் சேல்ஸ் செய்கிறார்கள். அந்த சின்ன சின்ன பிஸ்கெட்டுகள் இதுகளுக்கு இது பொருந்தக்கூடியதாக இருக்குது. இது ஒரு குறைஞ்ச விலையில் அன்னைக்கு அலுமினியம் பொடி அடிச்சிருக்கு. பொடி வந்து க்ளீனாக இருக்குது. ஒரு நெளிவு கிழிவு ஆக்சிடென்ட் பட்ட மாதிரி அப்படி ஒன்றும் இல்லை. உள்பக்கமும் பாருங்க, சீட்டுகள் சீட் கவரெல்லாம் அடிச்சிருக்கு, நீட்டாக இருக்குது. உள்பக்கங்கள் தொண்ணூற்றாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கிலோமீட்டரையும் காட்டுறோம், ஏன்னா அதுதான் முக்கியம். தொண்ணூற்றாறாயிரம் ஓடி இருக்கு. வாகனம் ஒரிஜினல் வளங்கள் ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. அடுத்த இந்த வேனுக்கு ஓனர் சொல்கிற விலை இருபது லட்சம், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இங்கே நிற்கிற வாகனங்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு உங்களுக்கு விரும்பின வாகனங்கள் எடுக்கிறன்னா நீங்கள் ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொண்டு வந்து எடுக்கக்கூடியதாக இருக்குது. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.